அகத்திய பெருமானுக்கு வணக்கம். தங்களிடம் ஒரு கேள்வி.
சித்தனை சிவமகா வாலை சித்தனுக்கு எமது திருவடி வணக்கம் என்று கூறவும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமானே, இப்போது பல பிறவிகளை கடந்து தான் இந்த பிறவி வந்து ஒவ்வொருத்தரும் எடுத்திருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆன்மீகத்தில் நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ இந்த பிறவியில் நம்ம இப்போ தான் பல பிறவிகள் பல உடம்புகளாக இருந்து இப்போ வந்து இந்த பிறவியில் உயிர் ஒன்று தான், உடம்பு மட்டும்தான் வேறு. பல பிறப்புகளில் இருந்த உயிர் தான் இந்த உடம்புலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கேள்விப்படுறோம்.
அருமை, அற்புதம், உண்மை.
என்னுடைய சந்தேகம் என்னென்னா, இப்போது அப்படின்னு பல பிறவிகளில் இந்த உயிர் இருந்திருக்குன்னா, இந்த பிறவியில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிறவியில் ஒவ்வொரு இந்த பிறவி இறைவர் கொடுத்துருக்காருன்னா, முற்பிறவி சம்மந்தப்பட்ட அத்தனையுமே அழிக்கப்பட்டு புதுசாக இந்த பிறவியை கொடுக்குறாரு. இது வந்து இதன் காரணம் என்ன, இதனுடைய ரகசியம் என்ன, எங்களுக்கு புரியும்படி சொன்னால் நல்லாயிருக்கும்.
பிறவி அளிக்கப்படவில்லை. பிறந்த பிறவி என்பது ஆன்மா, அவ்வுடல்தான் அழியப்படுகின்றதே ஒழிய ஆன்மா அழியப்படவில்லை. மறுபடி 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 அது பிறப்பெடுக்கின்றது என்று எத்தகைய மானிட பிறப்பில் அது உயர் ஞானம் அடைகின்றதோ சிவத்தின் திருவடியில் தஞ்சம் அடைகின்றது. இது உண்மை. பிறவி என்பது அழிவு அல்ல, பிறப்பு என்பதுதான் அழிவு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
பிறவி என்பது ஒட்டுமொத்த வடிவம், பிறப்பு என்பது அது சென்று அமர்கின்ற தலம். பிறப்பெடுப்பதற்கு ஒரு உடல் வேண்டும், அவ்வுடல்தான் அழியுமே தவிர ஆன்மா அழியாது. நல் ஆன்மா இறைவனோடு தஞ்சமடையும், இறையாய் பிரபஞ்சத்தில் சிரஞ்சீவியாய் சுழன்று வரும் என்பதே நிதர்சனம். மறுவினா உள்ளுக்குள்.
இறைவர் எதற்காக அந்த பழைய ஞாபகங்களை மறைத்து அனுப்புகிறார் அப்படிங்கிறதான் என்னுடைய வினா. பழைய முற்பிறவி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஞாபகமும் இருப்பதில்லையே. இப்போ என்னவா இருக்கிறோம் அது மட்டும்தானே ஞாபகத்தில் இருக்குது. முன்பு என்னவா இருந்தோம், என்ன செஞ்சோம், அது சம்மந்தப்பட்ட எதுவும் தெரியறதில்லையே. நல்லது செஞ்சோமா, பாவம் செஞ்சோமா, புண்ணியம் செஞ்சோமா, அது சம்மந்தமாக எதுவுமே தெரிவதில்லையே. அதனால் ஒரு கேள்வி தங்கள்கிட்ட.
அறியாத நிலை. எப்பிறவி அனைத்து பிறவிகளிலும் செய்த பாவ புண்ணியங்களை யாம் அறிந்து கொண்டால் அப்பாவத்திற்குரிய புண்ணிய நிலைகளை நீர் எத்தகைய எத்தகைய உந்துதல் சக்தியும் இல்லாமல் அதனை நிறைவேற்றி விடுவீர்கள் அல்லவா? ஒரு பிறவி மட்டும்தான் உமக்கு இருக்கும், மறுபிறவி இருக்காது. ஞாபகம் நினைவுகள் என்பது மாறி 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 வந்து கொண்டிருக்கின்ற பிரபஞ்சத்திலே ஒருவனை பிறப்பெடுக்க வைக்கின்ற பொழுது அவனுக்குள் இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களை கணக்கிடப்பட்டு பிறப்பெடுக்க வைக்கின்றது. இவ்வாறு இத்தலம் போல் அத்தலம் அதில் வந்து கேட்கின்ற வினா இருக்கின்றதே, வினவுகின்ற வினா, இவ்வினாவுக்குள் இருக்கக்கூடிய உள் சூட்சமம் நீர் அறிந்த சூட்சமமே.
நீர் அறிந்த சூட்சமமே. அதாவது அத்தகைய நினைவுகள் உயிரோடு இருக்கின்ற பொழுது ஒருவன் பிறப்பெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நினைவு இருந்தால் அப்பிறவியோடு அவனுடைய பிறவி நிறுத்தப்படுகின்றது. அதற்குரிய நினைவு இருந்தால் அத்தகைய பிறவியிலேயே அவன் ஞானத்தை கற்றுக்கொண்டு அவனுடைய பாவத்தை அழிக்கக்கூடிய சக்திகளை பெற்று பாவத்தை அழித்து இறையின் திருவடியில் அவனால் சமர்ப்பிக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு நீர் உரைக்க வந்தது என்னவெனில், நினைவுகள் ஏன் இல்லை? பல பிறவி தொடர்பான பாவ புண்ணிய நினைவுகள் ஏன் இல்லை? நிச்சயமாக இருக்காது. இது பிரபஞ்ச சுழற்சியால் சுழன்று சுழன்று பிறக்கின்ற பொழுது, ஒருவன் இறையை அடைய முயற்சிக்கின்ற பொழுது பாவம் எது புண்ணியம் எது என்று உணர்கின்ற பொழுது, இதெல்லாம் பாவம் என்று உணர்கின்ற பொழுது, நீர் எத்தகைய பாவம் செய்திருந்தாலும் அதற்குரிய பரிகார நிலைகளை புண்ணிய நிலைகளை ஆற்றுகின்ற பொழுது அத்துணை பாவங்களும் களையப்படுகின்றன என்பது நிதர்சனம். ஆகவே பாவங்கள் நினைவுகளில் இருக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இவ்வாறு அதற்குரிய முயற்சிகளில் ஈடுபடுகின்ற பொழுதே தன்னுடைய பாவத்தை போக்குவதற்குரிய முயற்சிகளில் அவனுடைய அத்தகைய நிலைக்குள் அவன் செலுத்தப்படுகின்றான், தள்ளப்படுகின்றான். மற்றவர்களுக்கு நினைவு இருக்க வேண்டும், இல்லாதிருக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. அவரவர்கள் தன்னைத்தான் உணர்ந்து கொண்டு வலம் வருகின்ற பொழுது, உயர் ஞானத்தினை கற்றுக்கொண்டு வலம் வருகின்ற பொழுது மறுபிறவி என்பது இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
நன்றி நன்றி. இன்னொரு கேள்விங்க சாமி. இப்போது தூங்கும்.